ஒரு கல்யாணம் பண்ணது பாவமா ஒரு மருமகனை இவ்ளோ கேவலமா நடத்த முடியுமா?
ஹரிஷ், ஒரு காஃபி.
ஆபீஸில் இருந்து சோர்வாக வந்த சந்தனா ஹரிஷிடம் காஃபி கேட்டுக் கொண்டிருந்தாள். கிச்சனில் இருந்த ஹரிஷுக்கு மிக்சியின் சத்தத்தில் அவள் குரல் கேட்கவில்லை. அவள் மீண்டும் கத்தினாள்.
ஹரிஷ், காதுல விழுதா இல்லையா? காஃபி கிடைக்குமா கிடைக்காதா?
தன் மகளின் குரல் கேட்டு எழுந்து வந்த மாமியார் திலகா ஹரிஷை கண்டபடி திட்டினார்.
இவ்வளவு நேரமா அவ கத்திக்கிட்டு இருக்கிறது உன் காதுல விழலையா? செவிடா நீ? ஏதோ எங்களுக்காக கஷ்டப்பட்டு வேலை செய்யற மாதிரி பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்க. சீக்கிரம் போய் காப்பிய குடுடா.
பதறிப்போன ஹரிஷ்
வந்துட்டா அத்தை, காஃபி ரெடி ஆயிடுச்சு.
ஹரிஷ் காஃபியை மனைவியிடம் கொடுத்தவுடன் அதை குடித்துவிட்டு சற்று ரிலீவாக ஃபீல் செய்கிறாள் சந்தனா. அசதியான முகத்தை பார்த்த ஹரிஷ்
ஆஃபீஸில் ஒர்க் அதிகமா, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிக்காத சந்தனா.
என சொல்லி சந்தனாவின் தலையில் கை வைத்து ஆறுதல் அளித்தான். சந்தனா வெறுப்பாக கையை தட்டிவிட்டு,
ப்ளீஸ் ஹரிஷ், எனக்கு இதெல்லாம் பிடிக்கல. டிஸ்டர்ப் பண்ணாம இங்கிருந்து போ.
பைசாக்கு பிரயோஜனம் இல்லைன்னாலும் உன் தகுதிக்கு மீறி இப்படி எதையாவது பண்ணிக்கிட்டே இரு. வெளியில போய் வண்டிய தொட.
திலகா தன்னை கேவலமாக நடத்தியும் அனைத்தையும் சகித்துக் கொண்டு பொறுமையாக சென்றான் ஹரிஷ். சந்தனா தன்னுடைய அப்பாவின் அன்பு கட்டளையினால் ஹரிஷை திருமணம் செய்து கொண்டாள். வீட்டோடு மாப்பிள்ளையாக இருந்து அனைத்து வேலைகளையும் செய்து வரும் ஹரிஷ் அதிதினமும் தன்னுடைய மாமியார் திலகாவின் கொடுமையில் சிக்கி தவித்து வந்தான்.
அம்மா, ஆஃபீஸ்ல டென்ஷன் ரொம்ப அதிகமா இருக்கு. நம்மளோட கம்பெனி ப்ராடக்ட் சரியில்லைன்னு கிளைண்ட்ஸ் எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இதை ரெக்டிஃபை பண்ணாம விட்டோம்னா நம்ம கம்பெனியை இழுத்து மூடுற நிலைமை தான் வரும். ஃபைனான்ஸ் வேற ரொம்ப டைட்டா இருக்கு. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல.
எனக்கு எல்லாம் புரியுது பேபி, எதுக்கு டென்ஷன் ஆயிட்டு இருக்க? எல்லாத்தையும் ஃப்ரீயா விடு. எல்லா வீட்லயும் ஆம்பளைங்க வேலைக்கு போய் எல்லா டென்ஷனையும் அவங்க எடுத்துப்பாங்க. ஆனா இங்க எல்லாம் ரிவர்ஸ்ல இருக்கு. எல்லாத்துக்கும் உங்க அப்பாவை சொல்லணும். ஒரு கேடுகெட்ட சம்பந்தத்தை பண்ணி வச்சுட்டு போய் சேர்ந்துட்டாரு. இப்ப ஒண்ணும் கெட்டு போகல பேபி. முதல்ல இவனை டைவர்ஸ் பண்ணிட்டு உன் லைஃப நீ பாரு.
அம்மா, எத்தனை தடவை நான் சொல்றது, அந்த டாபிக் பத்தி பேசாதீங்கன்னு. அவர் சம்பாதிக்கலனாலும் என்ன நல்லபடியா தான் பாத்துக்கறாரு.
நீ நான் சொல்றத கேட்கவே மாட்ட. அதனாலதான் அவன் உன் தலையில ஏறி நிக்கிறான்.
ஏம்மா எப்ப பார்த்தாலும் அவனை பத்தி குறை சொல்லிக்கிட்டு இருக்க? சரி, எனக்கு தலை வலிக்குது, நான் போய் படுத்து ரெஸ்ட் எடுக்கிறேன்.
சந்தனா தன்னுடைய அறைக்கு எழுந்து சென்றதும் ஹரிஷ் என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்று தெரிந்து கொள்ள திலகா கிச்சனுக்குள் நுழைந்தாள். ஹரிஷ் பாத்திரம் விளக்கிக் கொண்டிருந்தான். திலகா வேண்டுமென்ற ஒரு பாத்திரத்தை எடுத்து
உன்னால ஒரு பாத்திரத்தை கூட ஒழுங்கா விளக்க முடியாதுல்ல?
என கண்டுபிடி திட்டிவிட்டு திலகா தன் கையில் வைத்திருந்த சப்பாத்தி கட்டையால் ஹரிஷின் தலையிலேயே அடித்தாள். ஹரிஷிற்கு கோபம் தலைக்கேறினாலும் அதை கட்டுப்படுத்திக் கொண்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்றான். மறுநாள் காலையில் சந்தனா அவசர அவசரமாக ஆபீஸுக்கு கிளம்பி வீட்டை விட்டு வெளியே வந்தாள். கார் பிரச்சனையான காரணத்தினால் சந்தனா கேப் புக் செய்து கொண்டிருந்தாள். அப்போது ஹரிஷ் தனது பழைய ஸ்கூட்டரை எடுத்துக்கொண்டு தான் டிராப் செய்வதாக கூறினான். கேபும் தாமதமானதால் சந்தனா சம்மதம் தெரிவித்து அவனுடைய பைக்கில் ஏறி அமர்ந்தாள்.
சந்தனா, நீ எதுக்கும் டென்ஷன் ஆகாத. எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் சால்வ் பண்றேன்.
அப்படியெல்லாம் எதுவும் இல்ல ஹரிஷ், நான் பாத்துக்கறேன்.
Hello mister Pradeep, thanks for coming. எங்களோட கம்பெனில இன்வெஸ்ட் பண்ண ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப thanks.
<laughs> பரவாயில்ல சந்தனா. சந்தனா சொல்யூஷனுக்கு ஸ்பான்சர் செய்ய நான் ரொம்ப பெருமையா உணர்றேன். அப்புறம் உங்களுக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அந்த கிஃப்ட் பாக்ஸை வாங்கி ஓபன் செய்தாள் சந்தனா. அதன் உள்ளே மிக காஸ்ட்லியான டைமண்ட் நெக்லஸ் இருந்தது. அதனை எடுத்து பிரதீப் சந்தனா கழுத்தில் வைத்தபடி நிற்க அதை பார்த்து கோபத்தில் கொந்தளித்துக் கொண்டிருந்தான் ஹரிஷ். கண்டிப்பாக இதில் ஏதோ விவகாரம் இருக்கிறது என்று புரிந்து கொண்டான்.
Thanks Pradeep, இந்த கிஃப்ட் ரொம்ப நல்லா இருக்கு. இதுவே இந்த நெக்லஸ் ஒரிஜினலா இருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
வாவ், டூப்ளிகேட்னு கண்டுபிடிச்சிட்டியா?
ஆமா, விக்டோரியா டைமண்ட் நெக்லஸ்ல உள்ள டிசைன் வேற எதுலயுமே வராது. ஒரிஜினலுக்கும் டூப்ளிகேட்டுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஒரிஜினல் விக்டோரியா டைமண்ட் நெக்லஸ் வாங்குறது என்னோட ட்ரீம். அதனால ஈஸியா கண்டுபிடிச்சிருவேன்.
<laughs> ஒரிஜினல் வாங்குறது அவ்வளோ ஈஸி இல்ல சந்தனா. உலகத்திலேயே மொத்தமா 5 பீஸ் தான் இருக்கு. பெரிய பெரிய ஆளுங்க நினைச்சாலும் அதெல்லாம் வாங்க முடியாது. நான் டூப்ளிகேட் வாங்குறதுக்கே எனக்கு 2 கோடி ஆயிடுச்சு.
பிரதீப் சந்தனாவிடம் பேசிக்கொண்டே ஓவராக அட்வான்டேஜ் எடுத்துக்கொண்டான். அது சந்தனாவிற்கு மிகவும் அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது.
ஹலோ மிஸ்டர் டூப்ளிகேட், பார்த்து நடந்துக்கோங்க, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க.
யாரா நீ? எவ்வளோ தைரியம் இருந்தா என்கிட்டயே வந்து பேசுவ? ஆளும் ட்ரெஸ்ஸும். சந்தனா, யார் இவன்? உன் டிரைவரா? திமிரா பேசிட்டு இருக்கான். இந்த மாதிரி நாயெல்லாம் எங்க வச்சிருக்கணுமோ அங்கேயே வச்சிருக்கணும்
என ஹரிஷை தள்ளினான் பிரதீப். ஹரிஷை இவ்வளவு அவமானப்படுத்தியும் சந்தனா வேறு வழி இல்லாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். பிரதீப் பேசியதை கேட்டு ஹரிஷ் சைலண்டாக இருந்தான். அதற்கு மேல் அங்கு இருப்பது அவமானம் என்று கருதி விலகிச் சென்றான்.
அப்புறம் சந்தனா, உங்க டீம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. உங்க கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணிருக்கேன். இந்த நல்ல விஷயத்த பார்ட்டி வச்சு செலிப்ரேட் பண்ணணும். நீங்க கண்டிப்பா வந்தே ஆகணும்.
பிரதீப் பார்ட்டிக்கு அழைத்த நோக்கத்தை புரிந்து கொண்ட சந்தனா தப்பிப்பதற்கு சமாளித்து பேசினாள்.
பார்ட்டிக்கு கூப்பிட்டதுக்கு ரொம்ப thanks mister Pradeep. ஆனா இன்னைக்குன்னு பார்த்து நைட் ஃபேமிலி ஃபங்க்ஷன் ஒன்னு இருக்கு. நீங்க பார்ட்டி பண்ணுங்க.
பரவாயில்ல சந்தனா, நம்ம டீல் கூட பார்ட்டிக்கு அப்புறமாவே வச்சுக்கலாம். என்ன சொல்ற?
பார்ட்டிக்கு வந்தால்தான் இன்வெஸ்ட்மெண்ட் செய்ய முடியும் என பிரதீப் சந்தனாவிற்கு செக் வைக்க சந்தனா ஒரு கணம் திக்கு முக்காடி யோசித்தபடி இருந்தாள். பிரதீப் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யவில்லை என்றால் தன்னுடைய கம்பெனியை இழுத்து மூட வேண்டிய நிலைமை வந்துவிடும். அதே நேரத்தில் பார்ட்டிக்கு சென்றால் இந்த பிரதீப்புடைய தொல்லையும் தாங்கிக் கொள்ள முடியாது என குழப்பத்தில் யோசித்துக் கொண்டிருந்த சந்தனாவிற்கு திடீரென போனில் ஒரு மெசேஜ் வந்தது. சந்தனாவின் அக்கவுண்டிற்கு 40 கோடி கிரெடிட் ஆகி இருந்தது. அதை பார்த்து சந்தோஷத்தில் மூழ்கி நின்றாள்.
ஹலோ சந்தனா மேடம், உங்க ஒப்பீனியனை சீக்கிரமா சொல்லுங்க. எனக்கு அங்க நிறைய வேலை இருக்கு.
வந்ததுக்கு ரொம்ப thanks Pradeep. உங்களோட டீல்ல எனக்கு இஷ்டம் இல்ல. நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்ல. நீங்க கிளம்பலாம்.
சந்தனா சொன்ன வார்த்தை பிரதீப்பிற்கு அதிர்ச்சியாக இருந்தது. பிரதீப்பிற்கு தன்னுடைய திட்டம் எதுவுமே நிறைவேறாமல் போனது. இதனால் மிகுந்த கோபத்துடன் அந்த இடத்தை விட்டு வேகமாக சென்றான் பிரதீப். சந்தனாவிற்கு அக்கவுண்டில் பணம் வந்தது சந்தோஷமாக இருந்தாலும் இதை யார் செய்தது என குழப்பமும் அவளை தொற்றிக் கொண்டிருந்தது.
அம்மா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
எதுக்குமா இவ்வளவு சந்தோஷம்? என்னாச்சு?
உங்களுக்கு தெரியும்ல, நம்ம கம்பெனி நஷ்டத்துல போயிட்டு இருந்துச்சுன்னு. இப்ப அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு.
அப்படியா? எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா இது? கடவுளுடைய தயவால எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுது.
ஆமா, ஹரிஷ் எங்க?
அதை ஏம்மா கேக்குற? காலையிலேயே வெளியில போயிட்டான். எந்த வேலையும் செய்யல. எப்போதும் உள்ளேயே தான் இருப்பான். ஆனா இன்னைக்கு வெளியில சுத்திக்கிட்டு இருக்கான். வீட்ல பார்க்க வேண்டிய வேலை அவ்வளவு கிடக்கு. வீட்டுக்கு வருவானோ என்னவோ.
எப்பா, எப்ப பார்த்தாலும் அவன் கூட சண்டை போட்டுட்டே தான் இருப்பியா? எப்ப பார்த்தாலும் வீட்டு வேலை வீட்டு வேலைன்னு சொல்லிட்டு.
என சொல்லிவிட்டு கோபமாக சென்ற சந்தனா தன்னுடைய அறையின் கட்டிலில் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இருப்பதை பார்த்தாள். அதை ஓபன் செய்து பார்த்த சந்தனா மகிழ்ச்சியில் அதிர்ச்சி அடைந்தாள். ஏனென்றால் அந்த பாக்ஸில் ஒரிஜினல் விக்டோரியா டைமண்ட் நெக்லஸ் இருந்தது.
மம்மி, மம்மி, என்னோட ரூம்ல கிஃப்ட் பாக்ஸ் வச்சது யாரு? யார் வச்சது?
யாரோ ஒரு டெலிவரி பாய் கொடுத்துட்டு போனான். நான் தான் பெட்ல வச்சேன். ஆமா, என்ன ஆச்சு? அதுல என்ன இருக்கு?
ஒன்னும் இல்ல மம்மி, நீங்க போங்க.
சந்தனா கையில் நெக்லஸை வைத்துக்கொண்டு நைட் ஃபேமிலி பார்ட்டிக்கு இதை அணிந்து செல்லலாமா என கனவு கண்டாள். இதை கவனித்த திலகா,
வாவ், இந்த நெக்லஸ் வேற லெவல்ல இருக்கு. நைட்டு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு நான் இதையே போட்டுக்கிறேன்.
திலகா இதை சொன்னதும் சந்தனா நக்கலாக சிரித்துக் கொண்டிருந்தாள்.
என்ன பேபி சிரிக்கிற? இந்த வயசான காலத்துல இப்படிப்பட்ட டைமண்ட் நெக்லஸ் தேவையான்னு நினைச்சு சிரிக்கிறியா?
<laughs> அப்படியெல்லாம் இல்லம்மா, நீ ஏன் ஏதாவது நினைச்சுக்காத.
அப்படி கூறிவிட்டு சிரித்தாள் சந்தனா.
இந்த வயசுலயும் நான் உன்னை விட அழகா இருக்கேன்னு பொறாம உனக்கு, அதனாலதான் இப்படி சிரிக்கிற.
என இருவரும் பேசி சிரித்துக் கொண்டனர். அதே நேரத்தில் டிவியில் மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸ் ஒன்று ஓடியது. சென்னை நகரத்தில் மிகப்பெரிய பிசினஸ் மேனாக இருக்கும் பிரதீப் நிறுவனத்தின் மேல் ஐடி ரைட் செய்யப்பட்டது. இல்லீகலாக செய்யப்பட்ட பிசினஸில் வந்த கோடிக்கணக்கான பணங்கள் கண்டெடுக்கப்பட்டன என மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸ் ஓடிக்கொண்டிருந்தது. அதை பார்த்த சந்தனா மிகுந்த அதிர்ச்சி அடைந்தாள். அவனுடன் மட்டும் பிசினஸ் வைத்திருந்தால் இந்நேரம் நாமும் சேர்ந்து கம்பி எண்ணிருக்க வேண்டியதுதான் என நினைத்து ரிலீஃப் அடைகிறாள். தொடர்ந்து தனக்கு நடந்ததை நினைத்து பார்த்த சந்தனா திடீரென யாரோ ஒரு நபருக்கு கால் செய்து
நான் சொல்றத ஜாக்கிரதையா கேளுங்க. இன்னைக்கு காலையில என்னோட அக்கவுண்ட்டுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கிரெடிட் ஆயிருக்கு. பேங்க்காரங்களுக்கு கூட ஃபோன் பண்ணி செக் பண்ணிட்டேன். ஆனா அவங்களுக்கு கூட அமௌண்ட் எப்படி வந்துச்சுன்னு தெரியல. அதே மாதிரி கிஃப்ட் பாக்ஸ் ஒன்னு வீட்டுக்கு வந்துச்சு. அதை யாரு அனுப்புனாங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிங்க. ரொம்ப அர்ஜென்ட்.
என்று சொல்லிவிட்டு சந்தனா போனை கட் செய்கிறாள். அப்பொழுது ஹரிஷ் வீட்டுக்குள் நுழைகிறான். அதை பார்த்த திலகா ஹரிஷை மடக்கி,
இவ்வளவு நேரம் எங்க போன? வீட்ல எவ்வளவு வேலை கிடக்கு, யார் செய்யறது இதெல்லாம்?
ஹரிஷை பேச விடாமல் திலகா கண்டபடி ஹரிஷை திட்டிக் கொண்டிருந்தாள்.
அத்தை, இன்னைக்கு நடந்ததை அப்புறமா சொல்றேன். முதல்ல நான் சந்தனா கிட்ட பேசணும். சந்தனா, அது வந்து எனக்கு அர்ஜென்ட்டா 50 லட்சம் பணம் வேணும்.
என சந்தனாவை பார்த்து ஹரிஷ் கேட்டதும் பணமா என்று நெஞ்சடைத்து போனாள் திலகா.
50 லட்சமா? அம்மாடி, இவங்கிட்ட கொள்ளையடிச்சுதான் கொடுக்கணும். இவன் மேல எனக்கு சந்தேகமா இருக்கு. என்ன பண்றது கடவுளே, என்ன காப்பாத்துடா சாமி.
என ஹரிஷை திட்டி தீர்த்த திலகா மேலும் ஹரிஷின் குடும்பத்தை பற்றியும் மிகவும் தவறாக பேசினாள்.
உங்க அப்பா வீட்டு காசை ஏதாவது எங்ககிட்ட கொடுத்து வச்சிருக்கியா? ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வக்கில்ல, இதுல லட்ச லட்சமா பணம் வேணுமாமா? பணம் பணமும் இல்ல ஒண்ணு இல்ல. முதல்ல வீட்டு வேலைய பாரு.
திலகா பேசிய பேச்சில் ஹரிஷ் அவமானத்தில் அமைதியாக நின்றான். இதனை சமாளிக்கும் விதமாக சந்தனா சற்று முன் வந்து,
அம்மா, கொஞ்சம் நகரு. 50 லட்சம் எதுக்கு உனக்கு?
அது நான் இப்போ சும்மா தானே இருக்கேன், ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமேன்னு.
ஹரிஷ் வேறு ஏதோ விஷயத்திற்காக தான் இவ்வளவு பெரிய தொகை கேட்கிறான் என்று புரிந்து கொண்டாள் சந்தனா.
இப்போதைக்கு 50 லட்சம் ரெடி பண்றது கஷ்டம்தான். சரி, நான் ட்ரை பண்றேன். அன்னைக்கு பார்ட்டி சூட் வாங்குறதுக்கு காசு கொடுத்தேன்ல, வாங்கிட்டியா?
வாங்கிட்டேன், அதுதான் இந்த பேக்ல இருக்கு.
சரி, சீக்கிரம் கிளம்பு, பார்ட்டிக்கு டைம் ஆகுது.
சந்தனா கூறியவுடன் ஃப்ரெஷ் அப் ஆவதற்காக சென்றான் ஹரிஷ்.
ம்.
ஹரிஷ், சந்தனா மற்றும் திலகா ஒரு காரில் 5 ஸ்டார் ஹோட்டலில் வந்து இறங்கினர். அந்த ஃபேமிலி ஃபங்க்ஷனில் சந்தனாவின் பணக்கார சொந்தக்காரர்கள் அனைவரும் இருந்தனர். அதில் சிலர் இப்படிப்பட்ட ஹரிஷை சந்தனா திருமணம் செய்ததை குறித்து கேலி செய்தனர். இன்னொரு பக்கம் சந்தனா அணிந்திருந்த அந்த நெக்லஸை குறித்து ஆச்சரியமாக பேசினர். இருந்தாலும் இவள் எங்கே ஒரிஜினல் வாங்கியிருக்கப் போகிறாள் என சொல்லி கிண்டல் செய்து சிரித்துக் கொண்டனர். இவை அனைத்தும் சந்தனாவிற்கு தெரிந்திருந்தாலும் அது எதையும் பெரிதாக கண்டு கொள்ளாமல் இருந்தாள். இதனை புரிந்து கொண்ட ஹரிஷ் அங்கிருந்து எழுந்து சென்று தனியாக டேபிளில் அமர்ந்து ஜூஸ் குடித்துக் கொண்டிருந்தான். அப்போது அங்கு வந்த ஹோட்டலின் ஓனர் ஆதித்ய வர்மா ஹரிஷை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார்.
சார், நீங்க ஹரிஷ் தானே?
என்று கேட்ட ஆதித்ய வர்மா
சார், என்ன அடையாளம் தெரியுதா? நான் இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தான் சார்.
என மரியாதை கலந்த பயத்துடன் கூற பக்கத்தில் நின்ற சந்தனா மிகவும் அதிர்ச்சி அடைந்தாள்.
ஓ, நீங்களா? நல்லா இருக்கீங்களா? எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் வரேன்.
ஹரிஷ் வேகமாக செல்வதை கவனித்த சந்தனா ஹரிஷ் எதையோ தன்னிடம் மறைப்பதாக சந்தேகப்பட்டாள். அதே நேரத்தில் சந்தனாவின் போனுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. அதை பார்த்ததும் சந்தனாவிற்கு மூச்சை நின்றுவிடும் போல் இருந்தது. தனக்கு 40 கோடி பணம் கொடுத்ததும் நெக்லஸை கிஃப்ட் கொடுத்ததும் ஒரே ஆள்தான். இதை பார்த்து ஆடி போய் நின்றாள் சந்தனா. ஹரிஷ் ஏன் உண்மை முகத்தை சந்தனாவிடம் இருந்து மறைக்க வேண்டும்? ஹரிஷ் பெரிய பணக்காரனாக இருந்தால் ஏன் வீட்டு வேலை செய்து சிரமப்பட வேண்டும்? 5 ஸ்டார் ஹோட்டல் ஓனரை ஏன் ஹரிஷை பார்த்து பயப்பட வேண்டும்? தன் மாமியாரிடம் அவ்வளவு அவமானங்களையும் பொறுத்து கொண்டு ஏன் வாழ வேண்டும்? பிரதீப் கைதானதற்கு பின்னாலும் ஹரிஷ் தான் இருக்கிறானா? அனைத்து சுவாரஸ்யமான கேள்விகளுக்கும் விடை தெரிந்து கொள்ள pocket FM install செய்து கிங் ஆடியோ சீரிஸ் கேளுங்கள்.